வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். கிருஷ்ணகிரியில் பழங்குடி மக்களுக்கு இலவச சட்ட ஆலோசனை முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ராசுவீதி பகுதியில் தங்கியுள்ள பழங்குடி மக்களுக்கு The Path of Love Social Welfare Charitable Trust சார்பில் இலவச சட்ட ஆலோசனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாம் சென்னை எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயிலும் சட்டக்கல்லூரி மாணவர் மற்றும் சமூக ஆர்வலரான கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த சுதர்ஷன் தலைமையில் அவர்கள் நண்பர்கள், வழக்கறிஞர் உட்பட அனைவரும் கலந்து கொண்டு நடத்தப்பட்டது. இந்த முகாமின் முக்கிய நோக்கம் பழங்குடி மக்களுக்கு சட்டத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறது. குறிப்பாக பலமுறை சமூகத்தில் உறைந்து போகும் பல முக்கிய உரிமைகள் மற்றும் சட்டத்துறை பற்றிய விழிப்புணர்வு இல்லாததால் அந்த மக்களுக்கு அடிக்கடி பாதிப்புகள் ஏற்படும். இதை கருத்தில் கொண்டு அந்த மக்களுக்கு தங்கள் சட்ட உரிமைகள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகளை விளக்குவதற்கான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. முகாமின் சிறப்பு விருந்தினராக கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வரும் ஷியாம் சுந்தர் கலந்து கொண்டு சட்டம் மற்றும் அதற்கான நடைமுறைகள் பற்றிய முக்கிய அறிவுரைகளை வழங்கினார். அது அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு முக்கியமாக வழிகாட்டியாக அமைந்தது. இந்த முகாமில் கல்வி குறித்தும் மிக முக்கியமான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. முகாமின் முடிவில் அப்பகுதி மக்கள் தங்களின் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்தனர். சமூக ஆர்வலர்கள் சுதர்ஷன் அவரது குழுவினருக்கும் இந்த வகையான முகாமை ஏற்பாடு செய்ததற்கும் மக்களுக்கு இத்தனை முக்கியமான ஆலோசனையை வழங்கியதற்கும் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். சுதர்ஷன் மேலும் வரும் காலகட்டத்தில் சட்டம் பற்றிய விழிப்புணர்வு தொடரும் என்று நன்றிகளை தெரிவித்தார்.